எங்க அம்மா ரெண்டு துண்டா கிடந்ததை பார்த்தேன். தலையிலேருந்து கால் வரைக்கும் முழுசா எரிஞ்சு கிடந்தா என் தங்கச்சி. என் தம்பிய பார்க்க கூட முடியல. துண்டு துண்டா அங்கங்க செதறி கிடந்தான். யாருக்காகெல்லாம் அவனை பழி வாங்க கூடாதுன்னு தள்ளி இருந்தனோ அவங்க எல்லாத்தையும் அவன் கொன்னுட்டான். இப்ப மிச்சம் இருக்கிறது பழி வாங்கணுங்கிற வெறி.
பிறகு அவங்க எல்லாத்தையும் பிச்சு எறி.
கிருஷ்ணா என் பேர்.
நான் அந்த SURYA வை கொல்லணும்.
முதல்ல அவனை தோக்கடிக்கணும், அப்புறம் தான் அவனை கொல்லணும்.
எவன் அவனுக்கு உதவி பண்ணாலும் பண்ண யோசிச்சாலும் தூக்கிடுங்க.
சாக பயப்பில்ல, அவனை கொல்றதுக்கு முன்னாடி செத்துடணும்னு பயப்படுறேன்.
இப்ப என்ன?
நேற்றைய வாழ்க்கை கல்வெட்டு, இன்றைய வாழ்க்கை படிக்கட்டு, நாளை உனதென தோள் கொட்டு.